ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற திரைப்படத்தோட பேர் வந்து 8. இந்த திரைப்படம் ஒரு த்ரில்லர் மூவிங்க. இந்த திரைப்படத்தோட முதல் கட்டத்தில் ஒருத்தர் வந்து வீட்டில் உட்காந்து குடிச்சிட்டு டிவி பார்த்துட்டு இருப்பாரு. அப்போ அவர் வீட்டு கதவை யாரோ தட்டுற மாதிரி இருக்கும். உடனே இவர் யாருன்னு சொல்லிட்டு கதவு திறந்து பார்க்கும்போது ஒருத்தர் இவர் வீட்டுக்குள்ள வருவா. வீட்டுக்குள்ள வந்து இவரை அடிச்சு இவரோட லேப்டாப்ல ஏதோ சின்ன விஷயங்கள் எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணிட்டு இவரை போட்டோ எடுத்து யாருக்கோ ஒருத்தருக்கு அனுப்புவாரு. அனுப்பிட்டு அந்த இடத்துல இருந்து இவர் உடனே கிளம்பி போயிடுவாரு. இவர் கிளம்பி போன அப்புறம் தான் தெரியுது இவர் அடிச்சாரு தெரியுமா, அவர் வந்து செத்து போயிருப்பாரு. இவர் செத்து போனோம்னா இந்த நியூஸ் வந்து டிவில இருந்து சேனல் வரைக்கும் எல்லா இடத்துலையும் ரொம்ப பப்ளிக் ஆகும். ஏன்னு பாத்தீங்கன்னா செத்து கடந்தவர் வந்து ஒரு டீச்சர். இப்போ இந்த விஷயத்தை போலீஸ் வந்து என்கொயரி பண்றதுக்காக இவரோட வீட்டுக்கு வரும்போது போலீஸ்க்கு முன்னாடி எப்பவுமே ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க வந்து வீட்டுல ஏதாவது தடையே இருக்கான்னு தேடுவாங்க. அப்படி தேடிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம இன்ஸ்பெக்டர் வந்து என்ன கேட்பான்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது டீடைல்ஸ் ஏதாவது எவிடன்ஸ் கிடைச்சிச்சா அப்படின்னு சொல்லும்போது, இல்ல சார் வீட்டுக்குள்ள கொல்ல வந்தவன் ஏற்கனவே கையில க்ளோஸ் போட்டுப்பான் போல, அதனால அவனோட கைரேகை எதுவுமே கிடைக்கல, அப்போ வேற எதுவுமே எந்த விதமான அட்டாக்ஸ் கிடைக்கல அப்படிங்கும் போது, இல்ல சார் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு தான் இறந்திருக்காங்க, கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு சண்டை போட்டவரோட எவிடன்ஸ் ஆகுது இப்ப இறந்து கிடக்காரு பாத்தீங்களா, இவர் மேல இருக்கும், அது எப்படி சொல்றீங்க சண்டை போட்டவரோட எவிடன்ஸ் இறந்தவர் மேல எப்படி இருக்கும்? இல்ல சார் நமக்கே தெரியாம நம்மளோட உடம்புல இருக்க ஏதாவது ஒரு முடி அவங்க மேல வந்து விழுந்துரும், இது நமக்கு கண்ணால தெரியல, நீங்க சொன்ன மாதிரி இவரை மார்ச்சுரியில போய் நம்ம டெட் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்னு வைங்களேன், கண்டிப்பா நமக்கு எந்த எவிடன்ஸ் ஆகுது கிடைக்கும் அப்படின்னு. சரி ஓகே, அப்ப போஸ்ட்மார்ட்டம் ரிசல்ட் வந்தோம்னா அதை எனக்கு உடனே அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம இன்ஸ்பெக்டர் அங்க ஒரு லேடி எஸ்ஐ இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் போய் அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்து மீட் பண்ணுவாங்க. அசிஸ்டன்ட் கமிஷனர் சரி ஓகே இந்த கேஸ்ல உங்களுக்கு என்ன டீடைல்ஸ் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு கேட்கும்போது இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றா, சார் இதை நான் உங்க வீட்டுக்கு போய் விசாரிச்சேன், விசாரிச்ச அப்புறம் தான் தெரியுது இவரோட ஃப்ரெண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்டும் இதே நேரத்தில் வீட்டுல சூசைட் பண்ணிருக்காரு, இது பெஸ்ட் ஃப்ரெண்ட் செத்துட்டாரு. ஆமா சார், ஒருவேளை தான் நண்பை இறந்து கிடந்ததை நினைச்சு ஒரு சூசைட் பண்ணிருப்பாரோ போல அப்படின்னு தெரியுது சார் அப்படின்னு. ஆனா அவர் எதுக்காக இப்படி இறக்கணும்னு தான் எங்களுக்கும் தெரியல. ஏன்னா சூசைட் பண்ணவரோட செல்லோட ஒரு போன்ல வந்து இறந்த ஒரு தெரியுமா அவரோட போட்டோ ஒண்ணு இருக்கு சார், அது எப்படி இவர் அனுப்பிவிட்டு இவரை எப்படி சூசைட் பண்ணாரு அப்படிங்கிற கேஸ் வந்து எங்களுக்கு கொஞ்சம் மண்டைக்குள்ள சுத்திட்டு இருக்கு, இது என்ன மாதிரியான நியூஸ் அப்படின்னு எங்களுக்கு இன்னும் தெரியல சார் அப்படின்னு. அப்போ அசிஸ்டன்ட் கமிஷனர் என்ன சொல்றாரா, இந்த கேஸை நான் உங்ககிட்டயே ஒப்படைக்கிறேன், நீங்க கொஞ்சம் பொறுமையா தெளிவா இந்த கேஸை வந்து முடிச்சு விடுங்க, ஏன்னா மேல இருந்து நமக்கு ஏற்கனவே பிரஷர் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, சரி சார் இந்த கேஸ் நாங்க என்னன்னு பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்ஸ்பெக்டர் வந்து இந்த கேஸுக்கு சம்பந்தப்பட்ட எல்லா டீடைல்ஸ் வந்து தேடுவாரு. அப்போ இன்ஸ்பெக்டர் தான் தனக்கு தேவையான மெம்பர்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணும்போது இன்ஸ்பெக்டர் ஒரு கான்ஸ்டபிளுக்கு வந்து கால் பண்ணி வர சொல்றாரு. அந்த கான்ஸ்டபிள் இவரை விட சீனியாரிட்டி கூட. அந்த கான்ஸ்டபிள் என்ன பண்ணா, எதுக்காக சார் என்ன வர சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல சார் நீங்க ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க அதனால தான் சார். சார் உங்களுக்கு எனக்கு தெரியாதா, எங்க அப்பா டியூட்டில இருக்கும்போது இறந்துட்டாரு, அதனால தான் இந்த போஸ்ட்டை கொடுத்தாங்க, இன்னைக்கு வரைக்கும் என்ன ஹெல்மெட் பிடிக்கிறதுக்காகவும் வேற ஏதாவது வீட்டு வேலை செய்யறதுக்காக தான் யூஸ் பண்றாங்க, எனக்கு இந்த கேஸ்ல என்ன சார் அனுபவம் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே, இல்ல சார் உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அதனால தான் நான் உங்களை கூப்பிட்டேன். சரி சார் இந்த கேஸை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல சார் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இது கண்டிப்பா சூசைடாவே இருக்காது, கண்டிப்பா மர்டரா தான் இருக்கும். எப்படி சார் மர்டர்னு உங்களுக்கு யோசிங்க? ஆமா சார் மூணாவது நான் இங்க கேள்விப்பட்ட வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் நல்லா திக் ஃப்ரெண்ட்ஸ் தான், அப்படிங்கும் போது அவங்க எதுக்காக சூசைட் பண்ணிக்கணும், கண்டிப்பா யாரும் மூணாவது மனுஷன் தான் இவங்களை வந்து கொன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கான்ஸ்டபிள் வந்து நம்ம இன்ஸ்பெக்டருக்கு வந்து ஒரு கியூ கொடுப்பாரு. இதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுவார் பாத்தீங்கன்னா, சூசைட் பண்ணிட்டாருன்னு ஒருத்தனை பத்தி சொன்னதுமா அவரோட வீட்டுக்கு போய் அவங்களையும் எஸ்ஐ வந்து செக் பண்ணுவாங்க. செக் பண்ணும்போது அங்க கான்ஸ்டபிள் ஏற்கனவே செக்கிங் போட்டிருப்பாங்க. அந்த கான்ஸ்டபிள் என்ன கேட்பாங்க, இங்க ஏதாவது டீடைல்ஸ் கிடைச்சிச்சா அப்படிங்கும் போது, இல்ல சார் இறந்தவரோட போன் தான் இருந்துச்சு, அதுக்கும் பாஸ்வேர்ட் தேவை அப்படின்னு சொல்லி நாங்க அதை போலீஸ் ஸ்டேஷன் அனுப்பிட்டு வந்தோம்னா அப்போ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுல வந்து ஒரு போஸ்ட் வந்து வந்திருக்கும். அந்த போஸ்ட் வந்து ஒரு கொரியர்காரன் போட்டு வந்துருமா, அவனை கூட்டி இவங்க விசாரிப்பாங்க. இவருக்கு நல்லா தெரிஞ்சவங்கன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம போஸ்ட் 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்திருக்கு. இந்த போஸ்ட்ல அப்படி என்ன இருக்கு, எதுக்காக இந்த போஸ்ட்டை பார்த்து அவர் யோசிச்சு இப்படி சூசைட் பண்ணார் அப்படிங்கும்போது அது எனக்கு தெரியல சார், ஆனா இதுல ஃப்ரம் அட்ரஸ் இல்லையே, நீ அப்புறம் எப்படி இங்க வந்து தெளிவா வெட்டி இவருக்கு தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்த அப்படின்னு கேட்கும்போது சார் எனக்கு அவரை முன்னாடி இருந்தே நல்லாவே தெரியும், அதனாலதான் அவருக்கு பேர் போட்டு வந்தோம் நான் எதையும் யோசிக்காம கொடுத்தேன், அது மட்டும் இல்லாம இந்த கொரியர் அனுப்பி விட்டதா அவரோட ஃப்ரெண்டுன்னு தான் போட்டுருந்துச்சு, அதனாலதான் நான் எதையும் யோசிக்காம கொடுத்தேன் சார் அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகே நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. அப்போ வெளியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்த ஒரு பையன் வந்து என்ன சொன்னா இன்ஸ்பெக்டர்டையும் எஸ்ஐட்டியும் மேம் எனக்கு என்னமோ இவரோட பொண்டாட்டி மேலதான் சந்தேகமா இருக்கு, அந்த அம்மா எப்ப பார்த்தாலும் நைட்டு தனியா வெளியே வந்து நிற்கும், நீங்க கொஞ்சம் அவங்கள விசாரிங்களா அப்படின்னு எஸ்ஐ டக்குன்னு ஒரு பொண்ணு ரோட்டுக்கு தனியா வெளியே வந்து நின்னா நீ உடனே சந்தேகப்பட்டுருவியா, ஒழுங்கா போயிடுறா உன்னை அடிச்சு ஏதாவது பண்ணிட போறேன்னு சொல்லி மிரட்டி எஸ்ஐ அந்த பையனை வந்து விரட்டி விட்டுருவாங்க. விரட்டி விட்டதுக்கு அப்புறம் டக்குன்னு நம்ம இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ என்ன சொல்லுவாங்கன்னா நீங்க எதுக்கும் அந்த பொண்ணு மேல கொஞ்சம் கண்ண வைங்க, அந்த பொண்ணு கிட்ட நீங்க சீக்கிரம் போய் விசாரிங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த இறந்து போனார் தெரியுமா சூசைட் பண்ண அவரோட ஒய்ஃப் வந்து ஹாஸ்பிட்டல் இதனால ஒரு மாதிரி சஃபர் ஆகி இருந்திருப்பாங்க. இப்போ அவங்க டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் தெரிஞ்சோடனே இன்ஸ்பெக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா நீங்க சீக்கிரம் போய் டீடைல்ஸை விசாரிங்க, அப்படி இல்லைன்னா அவங்களே ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி அவங்க நமக்கு ஏதாவது புதிய கதையை சொல்ல போறாங்க அப்படின்னு டக்குன்னு நம்ம எஸ்ஐ போய் அந்த சூசைட் பண்ணவரோட ஒய்ஃபை போய் விசாரிப்பாங்க. என்ன விசாரிப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா உங்க ஹஸ்பண்ட் எதுக்காக சூசைட் பண்ணாரு, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா, அவங்களுக்கு ஏதாவது எதிரிகள் இருந்தாங்களா அப்படின்னு சொல்லும்போது இல்ல மேடம் உங்களுக்கு என்ன பத்தி தெரியுமான்னு தெரியல, எனக்கு இவர் ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் கிடையாது, இவர் என்னோட செகண்ட் ஹஸ்பண்ட், எனக்கு ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் இருந்தாங்க, அவருக்கு தான் அவர் மூலமா எனக்கு பிறந்ததான் என்னோட பெண் குழந்தை, நாங்க அவர் கூட நான் வாழ்ம்போது எனக்கு அவர் கூட பிடிக்கவே இல்லை, அவருக்கு எனக்கு சரியான வாழ்க்கை ஒரு அமையல, அப்போ தான் எனக்கு இவரை மீட் பண்ண, இவரை மீட் பண்ண உடனே எனக்கு இவரை ரொம்ப பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் இறந்ததுக்கு அப்புறம் தான் நான் இவரு கூட வாழவே தொடங்கினேன். அப்போ நான் இவர் கூட வரும்போது என் அண்ணனுங்களுக்கு இவரை பிடிக்கவே இல்லை, அதனால சில டைம் இவரை அடிக்க கூட செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ உங்க அண்ணனுங்களே நாங்க கூட்டி விசாரிக்கலாம்னு இல்ல மேடம் அவங்க இப்போ எங்களை ஏத்துக்கிட்டாங்க, ஃபர்ஸ்ட் தான் எங்க மேல கோவம் இருந்துச்சு, ஏன்னா நான் அவரை விட வயசுக்கு மூத்தவ அப்படிங்கிறதுனால அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள பேசும்போது சரி ஓகே நீ போ நான் கேஸ் விசாரிக்கேன்னு சொல்லிட்டு எஸ்ஐ வந்து இந்த விஷயத்துல இன்ஸ்பெக்டர் சொல்லும் போது இன்ஸ்பெக்டர் வந்து கான்ஸ்டபிள் என்ன சொல்லுவானா சார் இவங்க சொல்றாங்களா ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் அவனுக்கு ஒரு தம்பி இருந்திருக்கான், அந்த தம்பி என்ன சொல்லியிருக்கானா இவங்க கல்யாணம் பண்ணதுனால கண்டிப்பா உங்க ரெண்டு பேத்தையும் நான் கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி இப்போ அவன் ஊரு கூட பேசிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் இருக்கு சார். அவனை கூட்டி இன்ஸ்பெக்டர் வந்து விசாரிப்பாரு, நீ ஏதோ அவங்க ரெண்டு பேத்தையும் கொன்னுடுவ அப்படின்னு சொல்லி விசாரிச்சிட்டு இருக்கியாம்ல, நீ உண்மையில அவனை நீ தான் கொன்னி அப்படிங்கிறா. இல்ல சார் நான் கொன்னா ரெண்டு பேத்தையும் சேர்த்து தான் கொண்டிருப்பேன், ஒருத்தரை விட்டுட்டு ஒருத்தரை கொல்ல மாட்டேன் சார் அப்படின்னு. நீ எதுக்காக அவங்களை கொல்லணும்னு நினைக்கிற அப்படிங்கும்போது எங்க அண்ணன் உயிரோட இருக்கும்போது எங்க அண்ணிக்கும் அவனுக்கும் தப்பான ஒரு உறவு இருந்துச்சு, அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் எங்க அண்ணன் இறந்து போனான். இப்போ அந்த குழந்தை எங்க அண்ணனோட குழந்தை சார், இப்போ அந்த குழந்தை தனியா இருக்கு, அந்த குழந்தை நாங்க தான் சார் பாத்துக்கணும், அதனாலதான் எங்க அண்ணன் எவ்வளவு கஷ்டப்பட்டான்னு எனக்கு தான் சார் தெரியும், அந்த குழந்தை அவங்க கூட இருந்தா தப்பா வளர்ந்தோம் சார் அப்படின்னு சொல்லும்போது டக்குனு இன்ஸ்பெக்டர் சொன்னா அம்மா கிட்ட இருந்து பொண்ணை எப்படி பிரிக்க முடியும், கொஞ்சமாச்சும் உனக்கு யோசனை, அம்மானாலும் அது நல்லவங்களா இருக்கணும் சார், நீங்களே என்னோட நேரத்துல இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி பேசாத சொல்லி கான்ஸ்டபிள் வந்து அந்த பையனை திட்டுவார். திட்டினதுக்கு அப்புறம் திருப்பி அந்த பையன் என்ன பண்ணா இன்ஸ்பெக்டர் சார் அந்த குழந்தை எப்படி எங்க கிட்ட வரணும் ஏதாவது ஐடியா இருந்தா எனக்கு சொல்லுங்க அப்படின்னு. இப்போ இந்த விஷயம் உனக்கு தேவையில்லாத, எதையும் தப்பா யோசிச்சுட்டு ஒழுங்கா போ அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் வந்து அந்த பையனை மிரட்டி அனுப்புறாரு. அதுக்கப்புறம் கான்ஸ்டபிள் என்ன பண்ணா இந்த பையன் மேல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னு. எனக்கு இந்த பையன் பொய் சொல்றானோ என்னமோ மாதிரி தான் இருக்கு சார், உங்களுக்கு என்ன தோணுதுன்னா எனக்கு இந்த பையனை பார்த்தா அப்படி எல்லாம் தோணல, இந்த பையனை பார்த்தா நார்மலா தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நம்ம கமிஷனர் வந்து எஸ்ஐ இன்ஸ்பெக்டரையும் கூட்டு விசாரிப்பாங்க. விசாரிக்கும் போது இந்த நியூஸ்ல உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லும்போது, இல்ல சார் இதுல ஒரு சின்ன குழப்பம் இருந்துட்டே இருக்கு. என்னன்னா இறந்தவங்களுக்கு ஒரு லெட்டர் மாதிரி வந்திருக்கு சார், அந்த லெட்டர்ல ஒரு நம்பர் மாதிரி இருக்கு, அந்த நம்பரை பத்தின டீடைல்ஸ் எல்லாமே அவரோட லேப்டாப்ல தான் இருக்கு. அந்த லேப்டாப் நம்ம இப்போ ஹேக்கர் டீம் கொடுத்துருவோம், அவங்க என்னன்னு சொன்ன அப்புறம் தான் நமக்கு தெரியும் சார் அப்படிங்கும்போது இவங்க பேசிட்டே இருக்கும்போது இவங்களுக்கு ஐடி டீம்ல வந்து கால் வந்துடும். அதாவது அந்த லேப்டாப் ஓப்பன் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாம அந்த லேப்டாப்ல ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் இருக்கு, என்ன மீட் பண்ண வாங்கன்னு சொல்லி நம்ம இன்ஸ்பெக்டர் வந்து அவர் ஃப்ரெண்டு கூட்டுவாங்க. கூட்டோன்னா ஒரு ஹோட்டலை வச்சு அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நீ அதை ஓப்பன் பண்ணி பாத்தியா, அது என்ன இருக்கு அப்படின்னா அதுல ரெண்டே ரெண்டு பிடிஎஃப் இவங்க டிலீட் பண்ணிருக்காங்க. அந்த ரெண்டு பிடிஎஃப்மே நான் பார்த்துட்டேன். அந்த ரெண்டு பிடிஎஃப்ல ஒரு பிடிஎஃப்ல வந்து ஒரு லெட்டர் மாதிரி இருக்கு, இன்னொரு பிடிஎஃப்ல வந்து மரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு லெட்டர் இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே மரணமா எப்படி போட்டிருக்கு, இன்னைக்கு மரணம் அப்படிங்கிற மாதிரி எழுதிருக்கடா, எனக்கு இதை பத்தி என்னன்னு தெரியல, கொஞ்சம் நீ அபிஷியலா என்ன பாத்துக்கோ, இது கொஞ்சம் வித்தியாசமா தெரியுது அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் அவர் ஃப்ரெண்ட் வந்து வார்ன் பண்ணிட்டு போற மாதிரி போயிடுவாரு. இதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் திரும்பி வீட்டுக்கு போயிட்டு யோசிச்சிட்டே இருக்கும்போது இன்ஸ்பெக்டருக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சு இன்ஸ்பெக்டர் திருப்பி அசிஸ்டன்ட் கமிஷனர் கால் பண்ணி என்ன சொல்றாங்கன்னா, சார் இந்த கேஸ் முடிஞ்சிருச்சு சார், இந்த கேஸை பத்தி எல்லா டீடைல்ஸையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு அசிஸ்டன்ட் கமிஷனர் கூப்பிட்டு சரி ஓகே நீங்க கேஸை சால்வ் பண்ணீங்க, அதை பத்தின டீடைல்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது, அதாவது இவங்க ரெண்டு பேரும் இறந்தாங்கன்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் அடிபட்டு இறந்தா, இன்னொரு ஒருத்தர் சூசைட் பண்ணிட்டு இறந்தான். இந்த சூசைட் பண்ணவனும் இவனும் ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தாங்க சைல்ட்ஹுட்ல. அப்படி இவங்க ரெண்டு பேரும் சைல்ட்ஹுட்ல இருந்து ஃப்ரெண்டா இருக்கும்போது இந்த அடிபட்டு இறந்தா அவனுக்கு தான் மனைவி இருந்திருக்கும். அவன் மனைவியும் சூசைட் பண்ணவனும் ஒன்னா இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து இந்த அடிபட்ட வந்து யோசிச்சிட்டோம். அதாவது சந்தேகம், இவங்களுக்குள்ள சந்தேகம் இருந்தனால இவனை எப்படியாவது இவன் கொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த விஷயம் அவனுக்கு தெரிஞ்ச அவனே தான் இவனை வீட்டுக்குள்ள வந்து அடிச்சுவான். அடிச்சு கொண்டுட்டு தன்னோட வீட்டுல போய் எப்பவும் போல இவன் சரக்கு அடிக்கலாம் பார்க்கும்போது இவனை அடிச்சு கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்ட் ஏற்கனவே சரக்குல வந்து சைனடை கலந்துப்பாங்க. இந்த விஷயம் தெரியாம இவனும் குடிச்சிட்டு ரெண்டு பேரும் ஒவ்வொருத்தனும் மாத்தி மாத்தி கொண்ட மாதிரி செத்து கிடந்திருக்காங்க சார். இதுதான் இந்த கேஸ். இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தன ஒருத்தன் தான் கொண்டிருக்கான், இவங்க வெளியே இருந்து யாரும் வந்து கொல்லலாம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம இன்ஸ்பெக்டர் வந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் இந்த கேஸ் டீடைல்ஸ் ஒப்படைப்பாரு. அப்ப அசிஸ்டன்ட் கமிஷனர் இந்த கேஸ் டீடைல்ஸ் எல்லாத்தையுமே படிச்சுட்டு சரி ஓகே இந்த கேஸ் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிரஸ் ரிப்போர்ட்ல இந்த கேஸை பத்தி எல்லா நியூஸையும் விட்டுருவாங்க. விட்டதுக்கு அப்புறம் அசிஸ்டன்ட் கமிஷனர் நம்ம இன்ஸ்பெக்டர் பார்த்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கேஸ் நீ ரொம்ப பிரச்சனை இருப்ப, அதனால நீ கொஞ்ச நாளைக்கு லீவ்ல இருந்துக்கோ அப்படின்னு சொல்லும்போது நம்ம அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு ஒரு மெசேஜ் மாதிரி ஒன்று வரும். அது என்ன மெசேஜ்னு பாத்தீங்கன்னா வாய்ஸ் மெசேஜ். அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஒரு பொண்ணு பேசும். அதாவது என்னன்னா, நீங்க ரெண்டு பேரும் இந்த கேஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு நினைக்கிறீங்க, ஆனா இந்த கேஸ் சரியா முடியல, இந்த கேஸை பத்தி தெரிஞ்சுக்கணும் நீங்க சில வருஷத்துக்கு முன்னாடி போகணும்னு சொல்லிட்டு இப்ப ரெண்டு பசங்க இறந்தாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்களோட சைல்ட்ஹுட்டுக்கு வந்து போவாங்க. அப்ப அந்த ரெண்டு பசங்க மட்டும் ஃப்ரெண்டா இருந்திருக்க மாட்டாங்க பிரதர். அந்த பசங்களோட சேர்ந்து ஒரு பொண்ணு இருந்திருப்பா. இவங்க மூணு பேரும் சின்ன வயசுல இருந்தே ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருப்பாங்க. அப்படி திக் ஃப்ரெண்ட்ஸா இருக்கும் அந்த பொண்ணு இருக்கா பாத்தீங்கன்னா, இவ கொஞ்சம் உயரத்துல குள்ள, அதாவது ஊனமுச்ச மாதிரி இருப்பா. இவ வந்து அந்த ரெண்டு பசங்களும் ஒரு பையனை வந்து விரும்பிருப்பா. விரும்பி இருக்கும் போது அந்த பையன் கிட்ட தன்னோட காதல சொல்லும்போது அந்த பையன் வந்து இந்த பொண்ணு கட்டையா இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பொண்ணை ரொம்பவே கிண்டல் பண்ணி ரொம்பவே வருத்தப்படுற மாதிரி பேசிடுவா. உடனே அந்த பொண்ணு என்ன பண்ணி நினைக்கிறேன், வீட்டுக்கு வந்து மன உளைச்சலே அப்படியே படுத்தபடியே இறந்தோம். இப்ப படுத்தபடியே இறந்ததுனால இது சூசைடும் வராது, அதே நேரத்துல கொலைகேசும் வராது பாத்தீங்களா. இதனால அந்த ரெண்டு பசங்களுக்கு எந்த தண்டனையும் கிடைச்சிருக்காது. இதனால அந்த இறந்த பொண்ணு இருக்காது தெரியுமா, அவளுக்கு ஒரு தங்கச்சி இருக்கும். அந்த தங்கச்சி இவங்க ரெண்டுத்தையும் எப்படியாவது பலி வாங்கணும்னு நினைச்சிட்டு இருப்பான். அதாவது அவ அக்காக்காக ரிவெஞ்ச் பண்ணணும். இப்ப இவ இது தெரியாம இவ பல வருஷமா வளர்ந்ததுக்கு அப்புறம் இவ ஒரு கம்பெனியில வேலைக்கு சேர்ந்திருப்பான். அந்த கம்பெனி தான் இவ அக்காவை கொண்ட அந்த ரெண்டு பேருமே, அதாவது இவ திக் ஃப்ரெண்ட்ஸும் வேலைக்கு சேர்ந்திருப்பாங்க. அப்பா என்ன நினைப்பானா, இவங்களை கொல்லலாம் நினைக்கும் போது இவங்க சைல்ட்ஹுட்ல எப்படி பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தாலும் அதை விட இப்ப திக் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பான். இப்ப இவங்க ரெண்டுத்தையும் பிரிச்சாதான் நம்ம கொல்ல முடியும், அதாவது ஒருத்தர் ஒருத்தனே கொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி செட் பண்ணி அவங்களுக்குள்ள அவங்க மனைவியை வச்சு சந்தேகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இவங்க இந்த பொண்ணு தான் ஏற்படுத்தி விட்டு இவங்க ரெண்டுத்துக்குள்ளயும் பிரச்சனை வர வச்சு இவங்க ரெண்டுத்துக்குள்ளுமே சண்டை உருவாக்கி இந்த பொண்ணு தான் இவங்க ரெண்டுத்தையுமே ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுட்டு கொள்ற மாதிரி செட் பண்ணுவோம். இப்படி இந்த விஷயத்தை எல்லாமே நம்ம அசிஸ்டன்ட் கமிஷனர் மெசேஜ்ல சொல்லும்போது அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு என்ன சொல்றது, அப்ப இன்ஸ்பெக்டர்கிட்ட பக்கத்துல கான்ஸ்டபிள் சார் இப்போ அந்த பொண்ணு அரெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கும்போது நம்ம அரெஸ்ட் பண்ண முடியும், ஏன்னா இந்த கேஸ் முடிஞ்சிச்சுன்னு சொல்லி நம்ம பிரஸ் ரிப்போர்ட்ல கொடுத்தோம், இனிமே இந்த கேஸை விட வேண்டியதான் சொல்லி அசிஸ்டன்ட் கமிஷனர் அந்த இடத்துல இந்த கேஸை மறந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்புவான். கிளம்பும்போது இந்த நியூஸ் எல்லாம் சொன்ன தெரியுமா, அந்த பொண்ணு வந்து இவங்க மூணு பத்தி கார்ல உட்காந்து பார்த்துட்டு போன மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் ஒரு இடத்துல தனியாக நிற்பாங்க. அப்ப அவர் பாக்குற கான்ஸ்டபிள் வரும்போது கான்ஸ்டபிள் அந்த இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றா, நான் உங்களை ரொம்ப நம்புறேன் சார், ஆனா நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி நான் என்ன சார் பண்ணேன், உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும், அதாவது இந்த கேஸை நான் முடிக்கும் போது தான் எனக்கு ஒரு விஷயம் தெரியும், இந்த கேஸை பத்தின டீடைல்ஸ் உங்களுக்கு முன்னாடி தெரியும், அதாவது தப்பு பண்ணது யாருன்னு. ஆமா சார் என்ன மன்னிச்சிருங்க, எனக்கு நல்லாவே தெரியும். ஒரு நாள் அந்த பொண்ணோட கம்பெனியில் போய் நான் விசாரிக்கும் போது அந்த பொண்ணுக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொன்னா. என்னோட வீட்டுக்கு நீங்க இது வரைக்கும் வந்திருக்கீங்களா சார், என்னோட மனைவி எப்படி இருப்பான்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா, என்னோட மனைவி குள்ளமா தான் சார்ப்பா. அந்த பொண்ணு சொல்லும்போது என் மனைவி தான் எனக்கு ஞாபகம் தான், அதாவது எனக்கு என் மனைவிக்கும் கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது, ஆனாலும் இன்னைக்கு என் மனைவியை பார்த்து எவ்வளவு பேர் குறை சொல்லிட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு குழந்தை ரொம்ப கிண்டல் பண்றாங்க. அப்படி என் மனைவி எத்தனை நாள் என்கிட்ட வருத்தப்பட்டு அழுதுருக்கா, என் மனைவிக்கு ஏதாவது ஆயிருந்தா நான் என்ன பண்ணிருப்பேன், அதை தான் அந்த பொண்ணு பண்ணியிருந்தான், அதனால தான் அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த பொண்ணு இந்த கேஸ்ல வந்து தவிக்க வச்சேன். ஆனா அந்த பொண்ணு எதுக்காக அப்படி அசிஸ்டன்ட் மினிஸ்டர் மெசேஜ் அனுப்பிச்சுன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லும்போது, சார் நீங்க என்னதான் சொல்றது கரெக்டா தான், நீங்க ஒரு போலீஸ்காரன் போலீஸ்காரனா கரெக்டா இருக்கும் சார், இந்த மாதிரி தன்னோட சொந்த விஷயத்துக்காக நம்ம இப்படி இறங்கணும்னு வைங்களேன், கண்டிப்பா அது நல்லது இல்லை சார் அப்படின்னு எனக்கு என்ன சொல்றது தெரியல சார், ஆனா நீங்க பண்ண ஹார்ட் ஒர்க் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த கான்ஸ்டபிள் அந்த இடத்த கிளம்பி போறான். இவர் கிளம்பி போன பிறகு இந்த விஷயத்தை பத்தி பேசிக்கும் போது ஒரு பொண்ணு இவர்கிட்ட போன் போட்டு மெசேஜ் வந்துருமா, உன்னோட போன் வந்து அந்த கடற்கரையில தான் தூக்கி போட்டுருக்கான். அந்த போன் வந்து நம்ம இன்ஸ்பெக்டரோட காலுக்கு வரதோட இந்த திரைப்படத்தை வந்து முடிப்பாங்க. இந்த திரைப்படத்துல சாங் இருக்காத, சண்டை இருக்காது, எதுவுமே இருக்காது. இது ஒரு கிரைம் த்ரில்லர் திரைப்படமா தான் இருக்கும். அதாவது போலீஸ் வந்து ஒரு கேஸை எப்படி கண்டுபிடிக்காங்க அப்படிங்கிறத காட்டுற திரைப்படம் தான் இந்த திரைக்கு. கிரைம் த்ரில்லர் மாதிரியான திரைப்படங்கள் ரொம்ப பிடிக்கும்னா கண்டிப்பா இந்த திரைப்படத்தை பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த கதை திரைப்படம் கொஞ்சம் கிரைம் த்ரில்லராகவே இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க கண்டிப்பா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், ஏன் சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். ஒருவேளை நான் சொன்ன விஷயங்கள் பிடிக்கலாம் சரி புரியலாம் சரி, நீங்க நம்ம சேனலை கமெண்ட் பண்ணீங்க, கண்டிப்பா நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவேன். சரி ஃப்ரெண்ட்ஸ்.